வணக்கம் தோழன் தோழிகளே, உங்களை MANTRA சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கப் போகிறோம் என்றால், அருள்மிகு நெல்லையப்பர் அருள்தரும் காந்திமதி அம்மன் திருக்கோயில் thirunelveli வரலாற்று சிறப்பு பற்றி பார்க்கப் போகிறோம். thirunelveli நெல்லையப்பர் கோயில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். சம்பந்தர் பாடல் பெற்ற இத்தலம் thirunelveli நகரில் அமைந்துள்ளது. இத்தலத்தைப் பற்றி வழங்கும் நூல்கள் 3ஆம் திருமுறை, 7ஆம் திருமுறை மற்றும் 12ஆம் திருமுறை, திருவிளையாடல் புராணம் முதலிய நூல்களாகும். கிபி 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து சைவ சமயத்தை வளர்த்த திருஞான சம்பந்த பெருமான் thirunelveli என்ற பெயருடன் thirunelveli பதிகம் பாடியிருப்பதால் அதற்கு முன்பே thirunelveli என்று வழங்கப்பட்டிருக்க வேண்டும். இதனால் இத்தலம் 7ஆம் நூற்றாண்டிற்கு முன்பே சிறப்பு பெற்றது என விளங்குகிறது. தமிழ்நாட்டில் முக்கியமான 5 அம்பலங்களில் 2 அம்பலங்கள் thirunelveli மாவட்டத்தில் உள்ளன. ஸ்ரீ நெல்லையப்பர் காந்திமதி ஆலயம் தாமிர அம்பலமாக உள்ளது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமை வாய்ந்த தலமாக விளங்குகிறது. சிவபெருமான் நடனமாடிய 5 முக்கிய தலங்களில் நெல்லையப்பர் கோயில் திருத்தலமும் ஒன்று. திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. அருணாச்சல கவிராயரால் வேணுவன புராணத்தில் பாடப்பெற்ற பெருமையுடையது. சொக்கநாத பிள்ளையால் காந்திமதியம்மை பதிகத்திலும் பாடப்பெற்ற பெருமையுடையது. 32 தீர்த்தங்கள் கொண்டது இத்திருத்தலம். இக்கோவில் தேர் தமிழ்நாட்டின் 3வது மிகப்பெரிய தேர் என்ற பெருமைக்குரியது. thirunelveliயில் உள்ள நெல்லையப்பர் கோயிலின் மணிமண்டபத்திலும் அம்பாள் சந்நிதியிலும் இரண்டு இரண்டாக மொத்தம் 4 இசை தூண்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் நடுவில் பெரிய தூணையும் சுற்றிலும் 48 சிறிய தூண்களையும் கொண்டு அமைந்தவை. வெளித்தூண்கள் வேறுபட்ட வடிவங்களையும் உயரங்களையும் கொண்டவையாக உள்ளன. சிறிய தூண்களை தட்டி வெவ்வேறு இசை சுரங்களை எழுப்ப முடியும். இத்திருக்கோவிலில் மூங்கில் மரம் ஸ்தல விருட்சமாக உள்ளது. ஸ்ரீ காந்திமதி நெல்லையப்பர் ஆலயம் தென்வடலாக 756 அடி நீளமும் மேற்கு கிழக்காக 378 அடி அகலமும் கொண்டு ஆசியாவிலேயே மிகப்பெரிய சிவாலயமாக உள்ளது. அம்பாளுக்கும் சுவாமிக்கும் தனித்தனியே கோவில்கள் எழுப்பப்பட்டு இடையே அழகிய கல் மண்டபம் கொண்டு இணைக்கப்பட்டுள்ளது. அம்பாள் சன்னதியில் 1000 கால் மண்டபம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. கோயிலின் நுழைந்தவுடன் 10 அடி உயரத்திற்கு மேலாக ஒரு அழகான வெள்ளை நிற நந்தி சிலை உள்ளது. கொடிமரத்தை சுற்றிவிட்டு உள்ளே சென்றால் மூலவர் சிலை உள்ளது. அதற்கு முன்பு மிகப்பெரிய ஆனைமுகன் சிலை உள்ளது. சுமார் 9 அடி இருக்கும். மூலவரை சுற்றி 3 பிரகாரங்கள் உண்டு. முதல் பிரகாரத்தில் எல்லா கோவில்களையும் போல தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், மகிஷாசுரமர்தினி, பைரவர் சந்நிதிகள் அமைந்துள்ளன. கோவிந்த பெருமாள் sivanுக்கு அருகிலேயே சயனித்திருப்பார். இது சைவ வைணவ ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நெல்லையப்பர் கோவில் பிரகாரத்தில் உள்ள இசைத்தூண்கள் இரண்டாவது பிரகாரம் சற்று பெரியது. ஆரம்பத்திலேயே ஏழிசை ஸ்வரங்கள் இசைக்கும் தூண்கள் உள்ளன. இவற்றை தட்டிப் பார்த்தால் ஸ்வரங்களின் ஒலி கேட்கும். இந்த பிரகாரத்தில்தான் தாமிர சபை உள்ளது. 63 நாயன்மார்களின் சிலைகள், அஷ்டலக்ஷ்மி, சனீஸ்வரர், சகஸ்ரலிங்கம் ஆகிய சிலைகளும் இருக்கின்றன.
தாமிராம்பலம் மூன்றாவது பிரகாரம் மிகப் பெரியது, மிக அகலமானது. இப்பிரகாரத்திலிருந்து அம்மா மண்டபம் வழியாக அம்மன் சந்நிதி செல்வதற்கு வழியமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஆஞ்சநேயர், ஐயப்பன், மஞ்சனத்தி அம்மன், சரஸ்வதி, பிரம்மா ஆகியோருக்கு தனி சந்நிதிகள் உண்டு.